வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MU's Kalvi Amuthu Channel வழங்கும் தினம் ஒரு திருக்குறள். நாள் ஆயிரத்தி நூற்றி பதினேழு. திருக்குறளை உலக நூலாக்க விளைகின்றோம். வாருங்கள், நமது பயணம் தொடரட்டும். இன்பத்துப்பால் களவியல் அதிகாரம் நூற்றி பனிரெண்டு, நலம் புனைந்துரைத்தல். குறள் எண் ஆயிரத்தி நூற்றி பதினேழு. குறளும் விளக்கமும். திருக்குறள்: அருவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மருவுண்டோ மாதர் முகத்து. அருவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மருவுண்டோ மாதர் முகத்து. குறள் விளக்கம்: தேய்ந்த பின்பு படிப்படியாக வளரும் நிலவினைப் போல் இவள் முகத்திற்கு களங்கம் உண்டோ இல்லையோ? மீண்டும் குறள்: அருவாய் நிறைந்த அவிர்மதிக்கு போல மறு உண்டோ மாதர் முகத்து. என்றென்றும் நன்றியுடன் இது உங்கள் MU's Kalvi Amuthu Channel. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.